பகவான் சொல்றார் அகெயின் மனசு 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 கண்ட்ரோல் பண்ண. எப்படி கண்ட்ரோல்? பகவான் சொன்னாரு, இந்த மாதிரி நீ என்ன வேலை பண்ணாலும் சாய்ராம் சொல்லு. ஃபர்ஸ்ட் சாய்ராம் சொல்லிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாதான் அதனுடைய ரிசல்ட் உனக்கே தெரியுது. அது பழக்கம் பண்ணிக்கணும். அது நீங்க சொன்ன மாதிரி ஆஃபீஸ் ஒர்க் ஆகட்டும், எந்த வீட்டு, அதுக்கு சாமி நல்ல அழகான ஒரு எக்ஸாம்பிள் கோபிஸ் பண்ணி கொடுத்தாரு. அந்த கோபிஸ் அந்த காலத்துல கிருஷ்ணரை பார்க்கும்போது ராவும் பகல் கிருஷ்ணா கிருஷ்ணா தூங்குறாலும் படிச்சாலும் பசங்கள் தீடு எந்த வேலை பண்ணாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. உனக்கு மனசுக்கு அந்த டயத்துக்கு வரல, உடனே ஓ நான் மறந்துட்டேன், சாய்ராமன் சொல்லலை, சாய்ராம் சொல் சாய்ராம் சாய்ராம் சொல்லிக்கிறேன். நீ எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சு நீ பாட பாடு. Do every work with heart and soul. That is it. Because என்னமோ சாமி சொன்னார் சாய்ராம் சொல்லிட்டா வராது, அது மனசுல இது வரணும். சுவாமி நான் மனசார நான் சாய்ராம் சொல்லிட்டு இருக்கேன், உங்க வேலையை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதனுடைய அன்பு எனக்கு காட்டுங்க. Not only saying with heart and soul, அதுவும் இல்லாத that pure love.